வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் மேற்கு பகுதியில் சுப்பிரமணியம் நகர் தலைவர் இ வேலாயுதம் Ex.MC தலைமையில் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டம். மிக்ஜாம் புயல் மழையால் பொதுமக்களுக்கு மழைநீர் தேக்கத்தாலும் மணலி சிபிசிஎல் நிறுவன கழிவு எண்ணெய் மழைநீரில் கலந்து கடலில் கலந்ததாலும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி முழுவதும் எண்ணூர் பகுதி கடல் பகுதிகள் அனைத்தும் பாதிக்கப்பட்டு மக்கள் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகி உள்ளனர். இந்நிலையில் பல்வேறு கட்சியினர் பல்வேறு ஆய்வுகள் நடத்தியும் பொதுமக்கள் பல இடங்களில் மறியல் போராட்டம் செய்தும் நிவாரண உதவி பெற்றுக் கொண்டிருந்த வேளையில் சிபிசிஎல் நிறுவன கழிவு எண்ணெயால் முதல் முதலாக பாதிக்கப்பட்ட இடமான சுப்பிரமணியம் நகர் பகுதி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளான மதுரா நகர், TKS நகர், பொன்னியம்மன் நகர், கலைவாணர் நகர், ராஜா சண்முகம் நகர், சரஸ்வதி நகர், அம்பேத்கர் நகர், சண்முகபுரம் விஸ்தரிப்பு மற்றும் TS Gopal நகர் தவிர்த்து மற்ற பகுதிகளுக்கு மட்டும் ஆய்வு செய்து ரூபாய் 7500 அரசு நிவாரண உதவியாக வழங்கியது. உண்மையாக பாதிக்கப்பட்ட இப்பகுதி மக்களுக்கு எவ்விதமான நிவாரணம் உதவியும் கிடைக்காத காரணத்தாலும் முதல் முதலில் பாதிக்கப்பட்டவர்கள் தாங்கள் என்றதாலும் பல்வேறு வழிகளில் அரசு அதிகாரிகள் மண்டல அலுவலகம் மற்றும் மாநகராட்சி அலுவலகங்களை தொடர்பு கொண்டு தங்கள் கோரிக்கைகளை தெரிவித்தும் இப்பகுதி மக்களுக்கு எவ்விதமான நிவாரண உதவியும் அளிப்பதற்கு கணக்கெடுப்பு நடக்காத நிலையில் மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளான இப்பகுதி மக்கள் தங்கள் பகுதிகளின் நகர நிர்வாகிகளுடன் இன்று 28.12.2023 காலை 10 மணி அளவில் மணலி எக்ஸ்பிரஸ் சாலையில் சத்தியமூர்த்தி நகர் பஸ் நிறுத்தம் அருகில் ஒரு பக்க சாலையை ஆக்கிரமித்து சுப்பிரமணியம் நகர் கிராம தலைவர் மற்றும் முன்னாள் கவுன்சிலர் இ வேலாயுதம் தலைமையில் மறியல் போராட்டத்தில் சுமார் 600க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். இந்த மறியல் போராட்டத்தால் மணலி விரைவு சாலையில் சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒரு பக்க சாலையில் போக்குவரத்து முடங்கியது. இதனை அறிந்து விரைந்து வந்த எண்ணூர் காவல் உதவி ஆணையாளர் பிரமானந்தன் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அரசு முக்கிய அதிகாரிகள் வருகை தந்து எங்களின் நிவாரணத்திற்கு வழிதர வேண்டும் என கோரிக்கை விடுத்தார்கள் பொதுமக்கள். இந்நிலையில் வருவாய் ஆய்வாளர் அப்பகுதிக்கு விரைந்து வந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். தொடர்ந்து RDOவும் அங்கு வருகை தந்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இதனைத் தொடர்ந்து சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி மறியலில் ஈடுபட்டவர்களை கலைந்து போக அறிவுறுத்தி போக்குவரத்தை சீர் செய்தனர் காவல்துறையினர். இந்த நிகழ்வினால் அப்பகுதியில் ஒருபுற போக்குவரத்து சுமார் 3 மணி நேரம் பாதித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. 3 மணி நேரம் தொடர்ந்து மறியல் போராட்டம் செய்து எங்களுக்கு எவ்விதமான உத்தரவாதம் வழங்க எந்த அரசு உயர் அதிகாரிகளும் வரவில்லையே என்ற விரக்தியில் பொதுமக்கள் கலைந்து சென்றதும் குறிப்பிடத்தக்கது.